2019 naalaya vingyani எங்களுக்கு உதயமானது. ஏதோ ஒரு காரணத்தினால் தடைபட்டு, உங்களுக்கெல்லாம் தெரிந்த காரணம் கொரோனா, மீண்டு வரணும் என்று மீண்டு வந்து 2023இல் காலெடுத்து வைக்கும் பொழுது நாளைய விஞ்ஞானியை நடத்தியே தீர்வோம் என்று விஐடியுடன் வந்து சொன்னோம். அதை அவர்கள் ஒப்புக்கொண்டு கடைசியில் பார்த்தால் அது 24இல் 23க்கான விஞ்ஞானியை கண்டுபிடிக்கிறோம். பின்னோக்கியே இருந்தாலும் முன்னோக்கி செல்கிறோம். இதை வந்து நாங்கள் அறிவியல் இயக்கத்தோடு சேர்ந்து இன்ஜினியர்ஸ் வித்தவுட் பவுண்டரிஸ் அப்படின்னு இந்த ரெண்டு நாலேஜ் பார்ட்னர்ஸ். ஏன்னா உன்னைய கேளு அப்படின்னா, உன்னைய தெரியணும் அப்படின்னா உன் நண்பனை கேளுன்னுவாங்க. ஹிந்து தெரியும், பட் ஹிந்து பின்னாடி யார் எங்களை வந்து செயலாக்கி கொண்டிருக்கிறார்கள், இதைக்கு உறுதுணையாக யார் இருக்கிறாங்க, எப்படி என்ன, இது வந்து இந்த நிகழ்வுக்கு போகலாமா, ரெண்டு நிகழ்வுகள் இருந்தால் ரெண்டு ஹீரோயிஸ் ஓட சினிமா வந்தால் எந்த ஹீரோக்கு போகலாம், எந்த ஹீரோயினுக்கு போகலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணுற ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்தும் பொழுது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அமைப்புகள், இவர்களிடையே நாங்கள் எப்போது கை நீட்டினாலும் சார் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே வரணும், இதுதான் எங்களுக்கு மாதவன் சார் ஆகட்டும், சுப்பிரமணியன் சார் ஆகட்டும், தினகரன் சார் ஆகட்டும், அண்ட் அந்த அதில் இருக்கக்கூடிய அறிவியல் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும், அதாவது மண்டல நான் நிறைய மீட்டிங்ஸ் அவங்களோட இதுக்கும் போயிருக்கேன். ஸோ எங்களுக்கு லெண்டிங் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்எஸ்எஃப், அப்புறம் engineers without borders Delhi Babu sir, Mayilsamy Annadurai sir பெங்களூர்லேருந்து, பெங்களூர் சாப்டர்லேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறிவியலுக்காக தமிழ் வழியில் எப்படி கொண்டு போய் கடை கோடிக்கு சேர்த்தணும். ஆங்கிலத்தில் எங்கேயோ போய்விட்டோம், பட் கடைக்கோடியில் இருக்க ஒரு மாணவனுக்கும் இல்லை கடைக்கோடியில் ஒளி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டுக்கு குமரி முனையில் இருந்தாலும் சரி, அது நாகப்பட்டினத்தில் இருந்தாலும் சரி, அது எங்க இருந்தாலும், ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த நிகழ்வானது போஸ்ட்போன் ஆகிட்டே வந்துச்சு. பட் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஃபர்ம் டிசிஷன் எடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னு முன்னாடி வந்த பொழுது எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது டிஎன்எஸ்எஃப் தான். சார் இந்த டேட்டில் நம்ம பண்ணிடுவோம், we will go ahead அப்படின்னாங்க. ஏன்னா எவ்வளோ பேரிடர்களுக்கு நடையில தென்காசியில் பண்ண முடியுமா, திருநெல்வேலியில் பண்ண முடியுமா, chennai யில் மழை, இன்னைக்கு பாருங்க வருண பகவான் நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள்லாம் நேற்று வரைக்கும் இல்லை, பட் நீங்கள் எல்லாம் அறிவியல் உள்ள வர வர வானத்துக்கு அது தெரிஞ்சிருச்சு, அதனால உங்களை ஆசீர்வதிச்சிருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் எங்களுக்கு இதுக்கு சூட்டபிளாக நான் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டேன் மிஸ்டர் மாதவனை. சார் எப்படி பண்ணணும், என்ன சீஃப் கெஸ்ட் வேணும், இதுக்கு ரிலவெண்ட்டாக ஒரு சீஃப் கெஸ்ட் நம்ம கொடுக்கணும், கொண்டு வரணும் அப்படின்னு. சார் இருங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு. எங்களுக்கு இல்லை என்று இவர்கிட்ட நாங்கள் கடிதம் போடும் போதோ தொலைபேசியிலோ எஸ் மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கும். திரு இளம் பகவத் அவர்கள் சார் thank you. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் மாணவ சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய பணிகள் இனியும் வெளிச்சத்துக்கு வரவில்லை என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் என்னதான் எழுதினாலும் அது இனி வெளிச்சத்துக்கு வரல. ஸோ அதை டிஎன்எஸ்எம் மூலியமா கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். So many thanks and your gracious presence here will enlighten this young kids to become the future scientist, naalaya vingyanigal sir. Thank you for that sir. The registrar here who was last year's valedictory, எப்படி நம்ம முன்னோக்கி போறோம்னு சொல்றோமோ, லாஸ்ட் இயர் அவர் வந்து பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்தாரு. Sir, thank you for that, that you come to the inauguration itself and you are going to bless this entire future VITians or future scientist of this country sir. Thank you so much. நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுவேன், சார் மீட்டிங்ல இருக்கேன்னுவாரு, பஸ்ஸில் இருப்பாங்கன்னுவாரு, chennai க்கு தான் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவார். எப்போ சார் வீட்டில் இருப்பீங்கன்னு, இல்லை இருக்க மாட்டேன் அப்படின்னாரு. அதுதான் உங்கள் எங்கள் சுப்பிரமணியம் டிஎன்எஸ்எஃப்ல இருந்து. சயின்ஸுக்காக எப்போ கேட்டாலும் எப்போ அவருக்கு மெசேஜ் போட்டாலும் உடனே வந்துருவாரு. எந்த ப்ரோக்ராம்ல இருக்காரோ அந்த இன்வைட் எனக்கு அனுப்பிச்சிருவாரு. இந்த ப்ரோக்ராம்ல இருக்கேன், I will call you அப்படின்றவாரு. So thank you for really taking this to newer heights. And இதுக்கு எல்லாத்துக்கும் உறுதுணையா இருந்து ஃபவுண்டேஷனா இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், ஒவ்வொரு மாணவரும் இந்த அறையில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் you must thank your first thank your parents, your school, your teachers, your principals, your guide teachers who have made you polished and brought to this forum. உங்களை அழைத்து கொண்டு என்னானாலும் சரி என்று, மழையானாலும் சரி வெயிலானாலும் சரி என்று உங்களை தீட்டி இங்கே கொண்டு வந்து அழகு பார்த்த அத்தனை பேருக்கும் வீட்டில் போய் நன்றி சொல்லுங்கள் மாணவ செல்வங்களே. உங்களை அழகு பார்ப்பதில் hindu tamil thisai பெருமைப்படுகிறது. ஆகவே எங்க எம்சி சொன்ன மாதிரி வந்தோம் படித்தோம் சென்றோம் இல்லை, நியூஸ் பேப்பரை வாங்கினோம் படித்தோம் மடித்தோம் இல்லாமல் படித்து எந்த அளவுக்கு நம்ம இதை எப்படி கொண்டு போவோம், அறிவியல் சோதனைகள் இதெல்லாம். ஸோ எந்த அளவுக்கு இதை நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்றதுக்கு ஒருங்கிணைந்து இந்த விழாவை இன்னைக்கு இங்கே துவக்க இருக்க திரு Elambahavath அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி, இதே மாதிரி நிகழ்வு இன்னைக்கு திருச்சியில் நடந்துகிட்டு இருக்கு, நாளைக்கு கோவையில் நடக்குது, 7ஆம் தேதி மதுரையிலையும் கோவில்பட்டியிலையும் நடக்குது. Winning and losing is part of the expedition that we take, but what knowledge we get and what source of information we take and go home is what will count. Winning and losing is part of this journey, and I wish each and every participant, every judges from the TNSF, volunteers from the TNSF, a happy morning, and let's take this journey to newer heights. Thank you.